கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மிக நல்ல போதனைகளும் மிக நல்ல ஒழுக்கங்களும் உள்ள பங்குத்தளத்தில் ஒருவர் உறுப்பினராக இருக்கிறார். அந்த பங்கை தவிர சத்தியம் சார்ந்த பங்கு வேறு எங்கும் தான் கண்டதில்லை என்று பலரிடம் சொல்லுவார். சரியான சத்திய போதனைகளை விரும்பும் எவரும் இந்த பங்கு தளத்திற்கு தான் வர வேண்டும் என்று கூறுவார். தான் மிக மிக சரியான உபதேசங்களை உடைய போதனைகளை உடைய பங்குத்தளத்தில் இருப்பதற்காக மிகவும் பெருமைப்படுவார். அதே வேளையில் அவருடைய மனைவியோ இவரால் குடும்பத்தில் ஓயாத பிரச்சனை என்று குற்றம் சாட்டுவார். அவர் வேலை செய்யும் அலுவலகத்திலும் அதே விதமான புகார்கள் சொல்லப்படுகின்றன. மிக மிக சரியான சத்திய அடிப்படையிலான போதனைகள் உடைய பங்குத்தளத்தில் உறுப்பினராக உள்ள இவருக்கு ஏன் வீட்டிலும் அலுவலகத்திலும் ஒரு சாட்சி வாழ்க்கை என்பது இல்லை என்பது சிலருடைய கேள்வி. ஒரு நிலம் நல்லதாக இல்லாத பட்சத்தில் அந்த நிலத்தில் எவ்வளவுதான் உரத்தை கொட்டினாலும் தண்ணீரை பாய்ச்சினாலும் அதனால் நல்ல செடிகளை முளைப்பித்து வளர்க்க முடியாது. அது எவ்வளவுதான் தண்ணீரை குடித்தாலும் எவ்வளவுதான் உரத்தை பெற்றாலும் எவ்வளவுதான் பராமரிப்பை பெற்றாலும் அதனால் முட்செடிகளையும் ஆகாத களைகளையும் தான் முளைப்பிக்க முடியும். நல்ல போதனைகளை கேட்டாலும் நல்ல ஒழுக்கங்களை குறித்த அறிவுரை கேட்டாலும் இருதயம் எப்படிப்பட்டது என்பதே முக்கியம். இன்னும் மனம் திரும்பாத இருதயத்தில் எவ்வளவுதான் சத்திய விதைகளை விதைத்தாலும் நல்ல விளைவு ஏற்படவே ஏற்படாது. நாம் எப்படிப்பட்ட தரமான போதனைகளை கேட்கிறோம் என்பது முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது நாம் எப்படிப்பட்ட இருதயத்தை உடையவர்கள் என்பதே. வியாதியால் பாதிக்கப்பட்ட மனிதன் எவ்வளவுதான் தரம் வாய்ந்த உணவை உண்டாலும் நல்ல ஆரோக்கியமுடையவனாக மாற முடியாது. எனவேதான் ஆழமான இறை ரகசியங்களை கேட்டறியும்படி வந்த நிக்கோதேமுவிடம் இயேசு முதலாவது அவன் மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியத்தை சுட்டிக்காட்டினார். இதை நாம் யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். 3.5 வருடம் ஆழமானதும் ஆரோக்கியமானதுமான இறை சத்தியங்களை இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டவர்தான் யூதாசு. ஆயினும் அவர் கேட்டின் மகனாக வாழ்ந்தாரே அன்றி ஆண்டவருடைய பிள்ளையாக வெளிப்படவில்லை. God bless you.